7ல kethu இருக்குன்னா life partner, business partner, business wise யாரெல்லாம் பார்ட்னராக வராங்களோ இவங்க மூலியமா நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். குவாலிட்டிஸ் இருக்குன்னு இவங்க பார்க்கணும். தன்னை அறிதலுக்கானது தான் 7ல kethu. வாழ்க்கையில எதையோ போன ஜென்மத்துல தொலைச்ச ஒரு விஷயத்த தேடி கண்டுபிடிக்க வந்தது தான் 8ல kethu. அப்பா பெருசா சப்போர்ட்டிவா இருக்க மாட்டாரு. அப்படி சப்போர்ட்டிவான அப்பா இருக்கிறாரு அப்படின்னா அப்பா இருக்க மாட்டாங்க லைஃப்ல.
பொதுவா வந்து ஜாதகத்துல 10ஆம் இடத்துல ஏதாவது ஒரு பாவி இருந்தா அது நல்லது செய்யும் அப்படிமா.
இப்போ பல வீடு வச்சிருப்பாங்க, ஃபேமிலியில நிறைய மெம்பர்ஸ் இருப்பாங்க, எல்லாருமே இவங்களை வச்சு வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா இவங்க கிட்ட போய் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் கெஜெட்ஸு, அவங்களுடைய ஃபோனு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரிப்பேர்ல தான் இருக்கும்.
அடுத்தது 7ல kethu இருக்கு ஒருத்தருக்கு, அவங்களுக்கு எந்த மாதிரி குணாதிசை தொடரும்?
7ல kethu இருக்குன்னா life partner, business partner, business wise யாரெல்லாம் பார்ட்னராக வராங்களோ இவங்க மூலியமா நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நல்லது எப்போ நடக்கும் அப்படின்னா லிசன் பண்ணுறப்போ நடந்துரும். kethu கூட லிசன் பண்ணணும். லைஃப் பார்ட்னர் வந்து சில விஷயங்கள் கற்றுக் கொடுக்கறதுக்காகவே வர மாதிரியே இருக்கும். இவங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும். இப்போ இவங்களுக்கு என் லைஃப் பார்ட்னர் ரொமான்டிக்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவர் ஒரு வாதியார் மாதிரி நிறைய விஷயங்களை இவங்களை கரெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா இது இப்படியே ரிவர்ஸ் ஆகும். இவங்க வந்து லைஃப் பார்ட்னருக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, கரெக்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
எதிர்பார்ப்பு ஃபுல்ஃபில் ஆகாது.
இவங்க வந்து ஒரு அட்வைஸ் என்னன்னா பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வச்சுக்காதீங்க அப்படிங்கிறது தான்.
ஓகே, பிசினஸ் வேண்டாம்.
பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வச்சுக்கிட்டா அவங்க எப்படி ஏமாத்திட்டு போகிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் ஆகும். இல்லைன்னா இவங்க நம்ப மாட்டாங்க, ட்ரஸ்ட் இஷ்யூஸ் ரொம்ப வரும்.
ம்
அந்த பிஸ்னஸ் வந்து ஃபுல்லாக ரன் ஆகாமல் கூட போயிடும்.
ம்
அதனால 7ல kethu இருக்கவங்க ரொம்ப யோசிச்சுக்கணும்.
ஓகே, பிஸ்னஸ் பார்ட்னர்.
என்னதான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் பேசி வச்சுக்கணும், ட்ராபேக்ஸை பேசி வச்சுக்கணும், பிளான் ஏ பிளான் பின்னு பேசி வச்சுக்கணும்.
ம் ம்
பேசி வச்சுட்டு எனக்கு இந்த மாதிரி கெடுதல் வருவா, நான் என்கிட்ட இந்த மாதிரி ட்ராபேக் இருக்குது, உன்கிட்ட இந்த மாதிரி ட்ராபேக் இருக்குது, இது ஓகேவா அப்படின்னு அக்ரிமெண்ட்டில் போட்டு வச்சுக்கணும்.
ம்
அக்ரிமெண்ட் இல்லாமல் வேலைகள்லாம் இறங்கக்கூடாது அவங்க.
ஓகே, என்ன மாதிரி விஷயம் இப்போ நீங்க பெட்ஸ் வளர்க்கலாம்னு சொன்ன மாதிரி இவங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் இருக்கா 7ல kethu இருக்கிறவங்களுக்கு?
இப்போ 7ல kethu இருக்குது அப்படின்னா வாழ்க்கையை வெறுத்து போகிற மாதிரி இருக்கும். லைஃப் பார்ட்னரை வச்சு புழுங்கியே ஒரு வழி ஆயிடுவாங்க. என் லைஃப் பார்ட்னரே இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் 7ல kethu இருக்கவங்களுக்கு ஒரு கன்னிராசிக்காரங்க ஹஸ்பண்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
அவர் பர்ஃபெக்ஷன் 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 சொல்லியே லைஃப் பார்ட்னர் ஒரு வழி பண்ணிடுவார். இதை தொட அதை தொட, இதை க்ளீன் பண்ண அதை க்ளீன் பண்ண, பாராட்டவே டைம் இருக்காது. இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு தெரியாமையே இருக்கும். இந்த லேர்னிங்க்கு தான் அவங்களுக்கு ஏழாவதுல கேது இருக்கும். இது என்ன கைண்ட் ஆஃப் லேர்னிங்காக இருக்கும்னா, அந்த விஷயத்துலேருந்து டிட்டாச்மெண்ட் ஆயிடணும். இப்போ ஹஸ்பண்டை மாற்றவே முடியாது. அவர் க்ளீன் பற்றி பேசிகிட்டே தான் இருப்பார். அங்கேருந்து டிட்டாச்மெண்ட் ஆகி இவங்க கிட்ட என்ன விதமான குவாலிட்டிஸ் இருக்குன்னு இவங்க பார்க்கணும். தன்னை அறிதலுக்கானது தான் ஏழுல கேது. இவங்க தான் வந்து திடீர்னு ஒரு பிஸ்னஸில் பெரிய ஆள் ஆகிறது, ஒன்றுமே இல்லாமல் ஒரு பெரிய லெவலுக்கு நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறது, இல்லை ஹஸ்பண்டை விட்டு லைஃப் பார்ட்னர் விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு சில வேலைகளை அவங்களுக்காக அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுறேன்னு சொல்லிட்டு பண்ணுறது, இதெல்லாம் ஏழுல கேது இருக்கவங்க அதை செய்வாங்க. தனிச்சு நின்று வெற்றி அடைஞ்சிருவாங்க ஏழுல கேது இருக்கவங்க. ஸோ இவங்க வந்து கிரிட்டிசைசிங் நடந்துக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு லைஃப்பில்.
ம் ம்
இவங்க பண்ணுவாங்க, இல்லை அவங்களுக்கு நடக்கும். இது ரெண்டுலேயுமே சிக்காமல் இருந்துக்கணும், அக்செப்ட் பண்ணாமல் இருந்துக்கணும், தாண்டி ஓவர் கம் பண்ணி வந்துடணும் அவங்க.
ஓகே. இவங்களுக்கு ஏதாவது டிப்ஸ், இவங்க இந்த மாதிரி விஷயங்கள் வளர்க்கலாம், இல்லை இதை பண்ண வேண்டாம், இது வந்து இவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும், இந்த கோவிலுக்கு போகலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு சிம்பிள்ஸ்லாம் இவங்க யூஸ் பண்ணிக்கலாம்னு என்ன பண்ணலாம்?
sivan parvathy சேர்ந்து இருக்கிற மாதிரி கோயில்களுக்கு இவங்க போய் வழிபடுறதும் நல்லது.
ஏழில் கேது இருக்கிறவங்க
ஏழுல கேது இருக்கவங்களுக்கு தனிச்சு இருக்கிற சிவனை முடிஞ்ச அளவுக்கு வழிபட வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம்,
எப்பவுமே சிவனுன்ட்டு இல்லை, எந்த தெய்வமா இருந்தாலுமே இவங்க வந்து பேரா இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபட்டுக்கணும்.
தெய்வத்தை தான் தனிச்சிருக்கிறத பண்ணக்கூடாது.
தனிச்சு இருக்கிறத பண்ண வேண்டாம்.
ஓகே. 8ல கேது இருக்கு. பொதுவாக 8ங்கிறது வந்து ஜோதிடத்துல வந்து ஒரு ஒரு பயப்படக்கூடிய ஒரு இடமா தான் சொல்லப்படுறது. அந்த இடத்துல கேது இருக்கு, தனித்த கேது ஒருத்தருக்கு இருக்கு. என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்?
அவங்க பெரிய ரிசர்ச்சர் ஆயிடுவாங்க. ஏன் ரிசர்ச்சர் ஆவாங்கன்னா, என் வாழ்க்கை ஏன் இப்படி அப்படின்னு பாடம் கற்றுக் கொடுக்குற இடம், அமானுஷ்யமான ஒரு இடம் தான் எட்டுல கேது இருக்கிறது அப்படிங்கிறது. வாழ்க்கையில எதையோ போன ஜென்மத்துல தொலைச்ச ஒரு விஷயத்த தேடி கண்டுபிடிக்க வந்தது தான் எட்டுல கேது. அதை வச்சு செஞ்சு அடியோ அடின்னு அடிச்சு நிராயுத பாணி மாதிரி ஆக்கி அதுக்கப்புறம் அங்கிருந்து ஒரு தேடல் சந்நியாச நிலைக்கு கொண்டு போகும். சந்நியாச நிலைக்கு போக மாட்டாங்க,
ஓகே, இவங்க போக மாட்டாங்க, ஆனா அதுக்கான வேலைகள் எல்லாம் நடக்கும்.
ஆனால் அதுக்கான பாதையை நோக்கி அவங்க போகிறப்போ நிறைய தேடல்கள் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். ஆனால் பெருசாக அலட்டிக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸைட் ஆக மாட்டாங்க. அவங்களுக்கு அது தெரியும், ஓகே இதை நான் தேடி வந்தேன், எனக்கு இது கிடச்சிருச்சா, அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு அவங்கள்ட்ட ஞானம் நிறையா இருக்கும். அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது எக்ஸ்பீரியன்ஸில் வரக்கூடிய ஞானம், படித்து வரக்கூடியதில் படிப்பில் அவங்க பயங்கர தடை இருக்கும். ஒழுங்காகவே படிச்சிருக்க மாட்டாங்க. என்னதான் விடிய விடிய உட்காந்து படித்தாலும் மண்டையில் எதுவுமே ஏறி இருக்காது அவங்களுக்கு. முக்கியமாக வந்து சயின்ஸு, மேக்ஸு இந்த மாதிரி எதெல்லாம் வந்து மைண்டை யூஸ் பண்ணக்கூடிய படிப்புகளாக இருக்கோ அதெல்லாம் அவங்களுக்கு வந்தே இருக்காது. ஆனால் சோஷியல் ரிலேட்டடான படிப்புகள்லாம் அவங்களுக்கு வந்திருக்கும். அது ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் லைஃப் கனெக்ட் ஆகி அங்கேருந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால் அவங்க வந்து மக்குன்னே சொல்லியிருப்பாங்க அவங்களெல்லாம், இவங்க சரியான மக்கு, என்ன உனக்குலாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவங்கெல்லாம் டாக்டர் படிக்க ட்ரை பண்ணலாம்.
8ல கேது இருக்கிறவங்க
8ல் கேது இருந்தால் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். எப்படி ட்ரை பண்ணலான்னா, டிஃப்ரெண்ட்டான மெடிக்கல் லைன்னா மருந்து கண்டுபிடிக்க முடியாத விஷயத்தை கண்டுபிடிச்சி சொல்கிறது, கண்டுபிடிக்கிற விஷயங்கள் ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி அதுக்கு ஒரு விடை கிடச்சிரும். ஏன்னா இது என்ன ஆகும்னா, 8ல் கேது இருக்கவங்களுக்கு ரொம்ப அவங்க நெருங்கினவங்க யாராவது வந்து லைஃப்பில் இறந்து போயிடுவாங்க. நல்லா பழகி அவங்க தான் அவங்களுக்கு மாரல் சப்போர்ட்டாகவே இருந்திருப்பாங்க. அவங்க ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஒரு ஃபேமிலி மெம்பராக இருக்கலாம், அவங்கள தான் ரொம்ப முழுசாக நம்பியிருப்பாங்க. கேது என்ன பண்ணும், நல்லா பழக வச்சுட்டு கரெக்டாக டிட்டாச்மெண்ட் பண்ணி விட்டுரும். பிரிவு இப்படி தான் கொடுக்கும். ஒன்று எங்கேயாவது தொலைதூர பயணம் போன மாதிரி, அதாவது நாடு விட்டு நாடு போன மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொடுத்து ஒரு பேரியர் கிரியேட் பண்ணி விடும். இல்லைன்னா வந்து அவங்க அவங்க அந்த மாதிரி உயிரை பறிச்சிடும், கூட இருக்கவங்களோட உயிரை பிரியக்கூடிய அந்த மாதிரி ஆட்களை தான் முதல் சேர்க்கும். அங்கிருந்து தான் ஞானத்தை கொடுக்கும். அங்கிருந்து ஞானம் தேடி போகிற மாதிரி அவங்களுக்கு இருக்கும். ஸோ கஷ்டமான சூழ்நிலையிலையும் எனக்கு கடவுள் நல்லது தான் செஞ்சாருங்கிறது தான் 8ல் கேது.
அதை உணரணும்.
உணர டைம் எடுத்துரும், ரொம்ப டைம் எடுத்துரும். ரொம்ப நொந்து போய் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டே இருக்க மாதிரியே இருக்கும். பட் ஆனால் அதுக்கான ரிசல்ட் கிடச்சிரும் அவங்களுக்கு.
இதே இந்த வெளியே வர, ஏன்னா இப்போ இழப்புகள், அதே மாதிரி ஒரு இழப்பு பிரிவுங்கிறது தாங்க முடியாத ஒரு வலி. இது இப்போ இவங்களுக்கு இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இதை தடுக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணலாம்? ஓகே, இப்படி பழகிறத கம்மி பண்ணிக்கணுமா? என்ன மாதிரி விஷயங்கள்
எதுவுமே பண்ண முடியாது. இப்போ அவங்க இப்போ நம்ம சொல்கிறோம், அவங்க எத்தனையோ பேர்த்திட்ட பழகிட்டு இருப்பாங்க, இவங்க தான் அவங்க தான் நம்ம சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அடையாளம்
ஆனால் லைஃப்ல இந்த மாதிரி இழப்புகளை அவங்க சந்திச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த கேது என்ன செய்யும்னா, இறப்பு என்பது ஒண்ணுமே இல்லைங்கிற விஷயத்தை இவங்களுக்கு புரிய வச்சுட்டே இருக்கும்.
அடிக்கடி
இதையும் கடந்த ஒரு ஞானம் இருக்கு, இதையும் கடந்த ஒரு விஷயம் இருக்கு, இதை கடந்து வா அப்படின்னு சொல்லுவோம். டிட்டாச்மெண்ட் டிட்டாச்மெண்ட் டிட்டாச்மெண்ட்னு. ஏன்னா இவங்க ரொம்ப பற்றா இருப்பாங்க. சில ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சில பேர்த்திட்ட ரொம்ப பற்றாவே இருந்தது, எதிரே பார்த்துருக்க மாட்டாங்க. அப்போ அது பிரிச்சுட்டா இதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கை இல்லையாங்கிறவங்களுக்கு இல்லை, வேற ஒரு வாழ்க்கை இருக்கு. அவங்கனால நிறைய பேர் இவங்க ஹீலர்ஸ் மாதிரி ஆயிடுவாங்க. 8ல் கேது இருக்கவங்க இவங்கெல்லாம் ஹீலிங்ல இருப்பாங்க. ஏன்னா ஹீலிங் யார் பண்ண முடியும்? யார் ரொம்ப வந்து பிரச்சனைகள் கஷ்டத்தை அனுபவிச்சாங்களோ அவங்கனால தான் ஹீலிங் பண்ண முடியும்.
அவங்க தான் ஹீலிங் பண்ண.
அதுக்கு தான் இவ்வளோ பெரிய உணர்தல் வந்து 8ல் கேது.
ஓகே, இவங்க என்ன மாதிரி விஷயங்கள் ஒரு டிப்ஸ் மாதிரி இவங்களுக்கு இதெல்லாம் பண்ணுங்க, கொஞ்சம் உங்களுக்கு ரிலீஃபாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும்னா என்ன பண்ணலாம்?
மனசு நல்லா இருந்தா மட்டும் கோயிலுக்கு போங்க. 8ல கேது இருக்காங்க.
ஓகே, அடிக்கடி போக வேண்டாம்.
ஏன்னா ரொம்ப சோகமா இருந்து கோயிலுக்கு போனா இன்னும் சோகமாயிட்டு வந்துருவாங்க இவங்க.
ம்.
கொஞ்சம் நல்ல கூட்டமான ஒரு இடம், நல்ல பப்ளிக் கூடுற இடம், ஹாப்பியான சுச்சுவேஷன்ஸ், ஹாப்பியாக எங்கெங்கெல்லாம் நடக்குதோ சும்மாவது அங்கே போய் கொஞ்சம் மைண்டை வந்து நார்மலாக்கணும் இவங்க. ஏன்னா இவங்க ரொம்ப டிப்ரெஷனுக்கு போகிறவங்களா இருப்பாங்க. அப்போ கோயிலுக்கு போய் உட்கார்றப்போ இவங்களுக்கு அங்கே விடை கிடைக்காது. கோயில் ரொம்ப சந்தோஷமா இருந்தால் மட்டும் போங்கங்கிறது தான் இவங்களுக்கு டிப்ஸு.
ஓகே, ரொம்ப ஹாப்பியாக இருந்தால் போங்க.
பாசிட்டிவ் எனர்ஜியோட போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியோட வாங்கிட்டு வந்துடணும். ஏன்னா அங்கே போய் புலம்புற மாதிரி அப்படியே சாமியவே வெறிச்சு பார்ப்பாங்க இவங்க. எனக்கு ஏன் இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. அது தேவையில்லை.
ஸோ ஒரு கூட்டமான ஒரு இடத்துக்கு போய் ஒரு ஹாப்பியான ஒரு ஆம்பியன்ஸில் இருந்தாலே ம்
அதை எங்கே ஒரு சினிமா தேட்டரு, ஒரு சந்தோஷமாக போயிட்டு வர்றது, அப்படி டயர்ட்னஸில் வந்து தூங்குறது, இப்படி இருக்கப்ப எங்களுக்கு எப்படி ஞானம் கிடைக்கும் அப்படின்னு அவங்க யோசிக்கலாம். மைண்டு முதல் ரிலாக்ஸ் பண்ணுனாதான் அதிலிருந்து டிட்டாச்மெண்ட்டே என்ன, அந்த சோகத்துலேருந்து நீங்கள் டிட்டாச்மெண்ட் ஆகணுங்கிறது தான் 8ல கேது.
ம் ம்
அப்போ அந்த சந்தோஷத்தையும் அவங்க அனுபவிச்சுட்டு அடுத்த வேலை என்னவோ அதை பார்க்க போகிற மாதிரி சமமாக பார்க்கக்கூடிய நிலைமைக்கு வந்துருவாங்க.
ஓகே. அடுத்த 9ல கேது. 9 வந்து தந்தை ஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா ஜோதிடத்துல. அந்த இடத்துல ஒருத்தருக்கு தனித்த கேதுவா இருக்கு. அப்போ அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்?
அப்பா பெருசாக சப்போர்ட்டிவாக இருக்க மாட்டார். அப்படி சப்போர்ட்டிவான அப்பா இருக்கிறாரு அப்படின்னா அப்பா இருக்க மாட்டாங்க லைஃப்ல. அவங்களுக்கு கூட இருக்க மாட்டாங்க, இல்லாமலும் போகலாம், கூட இல்லாமலும் போயிடலாம்.
கூட இருக்க மாட்டாங்க, இல்லை இல்லாமையே இருக்கும்,
அம்மா அப்பாவுக்கு சில பிரச்சனைகள் வரலாம், பிரியலாம். அப்பா மூலியமா கிடைக்க வேண்டிய எந்த பெனிஃபிட்ஸும் கிடைக்காமல் போகலாம். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்பா நல்லபடியாக படிக்க வச்சிருப்பாரு, அப்பா நல்லபடியாக வளர்த்தி தான் வச்சிருப்பாரு. வளர வளர அப்பா என்ன பண்ணுவாருன்னா இவங்களை டிபெண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ இங்கே ஒரு டிட்டாச்மெண்ட் வரும் இவங்களுக்கு ஒரு கடுப்பாகும். இவங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னா, என்னுடைய கடமை முடிஞ்சது, இனிமேல் நீ என்ன பாருங்கிற மாதிரி விட்டுருவாங்க. ஃபேமிலிக்கு எந்த யூஸும் இதே இது 9ல கேது இருந்து அவங்க மூத்த பசங்களாம் வீட்டில் இருக்காங்கன்னா எல்லா பேர்டன்ஸையும் அப்பா என்னென்னலாம் செய்யணுமோ அந்த அத்தனை விஷயத்தையும் இவங்க செய்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸில் போய் விட்டுரும். அப்போ இவங்களுக்கு லைஃப் பார்ட்னர் கூடயும் பிரச்சனை வரும் இந்த மாதிரி இருக்கப்ப. நீங்கள் குடும்பத்தையே பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த பாரத்தை இவங்க சுமந்து தான் ஆகணும், வேற வழி இல்லை.
வேற வழி இல்லை.
அப்பா கொடுக்குற எல்லா டார்ச்சர்ஸையும் தாங்கி தான் ஆகணும். அதே மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகளையும் தாங்கி தான் ஆகணும். நிறையா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறதாகட்டும், ஒரு பூமி வாங்க போகிறதாகட்டும், எங்கெல்லாம் கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கோ எல்லா இடத்துலையும் தடை தாமதங்கள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
இதை வந்து அது எதுக்கு அப்படின்னா நிதானத்தை கடைப்பிடிக்கிறதுக்கும் ரொம்ப கவனமாக இருக்கிறதுக்கும் தான் அந்த விஷயம். எல்லா டாக்குமெண்ட்ஸையும் எடுத்துகிட்டு போய் நின்னாலும் அங்கே ஒரு தடை தடங்கள் இருக்கும்.
ம் ம்
வரப்படி வரட்டும்ன்ட்டு இவங்க விடணும்.
ம் ம்
பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ ஒரு லேண்டே விற்க போகிறாங்க, 2 நாள் கழிச்சு நம்ம வந்து அக்ரிமெண்ட் போட்டுடலாம்லாம் சொல்லிடுவாங்க. இவங்க கிளம்பியே போயிருப்பாங்க, அது ஸ்டாப் ஆகிடும்.
ஓகே.
இதுக்கெல்லாம் ஒரு நிதானம், பொறுமை. ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு பொறுப்பெடுத்து, ஒரு அப்பா எப்படி ஒரு பொறுப்பெடுத்து செய்ய வரப்போ அது எவ்வளோ ட்ராபேக்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி அழுத்தங்கள் இவங்க ஃபேஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நமக்கு அப்பா இருந்தால் இதை கரெக்டாக பண்ணியிருப்பாரு, நம்ம அப்பா இருந்தால் இதை செஞ்சுருப்பாங்களே, நம்ம அப்பாவே இப்படி நம்மளுக்கு, அவங்க அப்பாவே சம்டைம்ஸ் அப்பா இருக்கிறவங்களாம் வில்லத்தனமே பண்ணிட்டு இருப்பாங்க இவங்களோட லைஃப்பில்.
பண்ணியிருப்பாங்க. ம் ம் ம்
ஒரு நான் பார்த்த ஒரு ஜாதகத்தில் அப்பாவே மகனை ஜெயிலுக்கெல்லாம் அனுப்பிச்சு ஜாதகம்லாம் நான் பார்த்துருக்கேன். 9ல kethu, ஒன்றுமே பண்ணாமல் சும்மா ஒரு ஒரு வாய் தகராறு, இரு நான் உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு அந்த மாதிரி. அது அப்பாவுக்கு வந்து கருணை இருக்காது மகன் மேலே.
ஓகே.
இவங்களுக்கு பாசம் இருக்கும், ஆனால் அப்பாவுக்கு பாசம் கொடுக்க மாட்டாங்க.
பெண் ஜாதகமா இருந்தா
பெண் ஜாதகமாக இருந்தால் ரொம்ப நொந்து நொந்து நொந்து, அதாவது ஒரு பொண்ணுக்கு வந்து பிறந்த வீட்டில் வரக்கூடிய எந்த சப்போர்ட்டும் அவ்வளோ சீக்கிரம் வராது. ஒன்று, அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க அப்பா செய்யணும்னு நினைக்கிறவர்னால செய்ய முடியாமல் போகிறது, என்னால் கடமையை செய்ய முடியலையே அப்படின்னு போகிறது. இந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மாவை பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். 9ல kethu இருக்கவங்களுக்குலாம் வந்து சிங்கிள் சைல்டாக நிறைய பேர் இருப்பாங்க. வேற வழி இல்லை, அவங்க தான் அந்த ஃபேமிலியை பார்த்தாகிற சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்கும். பெரும்பாலும் 9ல கேதுனாலே அவங்க வந்து பாரத்தை சுமக்கக்கூடியவங்க தான்.
வேற வழியே இல்லை, லைஃப் டைம் அதை அனுபவிக்கணும்.
இல்லை, அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அதை வந்து பவர்ஃபுல் ரோலாக மாற்றிக்கணும். நொந்து நொந்து செய்யாம ஓகே இதை நான் எடுத்து தான் செய்யணும்.
அக்செப்ட் பண்ணிட்டு கொஞ்சம் சந்தோஷம்.
அப்போ அந்த kethu என்ன சொல்லி கொடுக்கும்னா, இதை எனக்கு மட்டும் நான் சாப்பிட போகிறது கிடையாது, நான் இந்த மொத்த கூட்டத்துக்கும் நான் சாப்பாடு கொடுக்க போறேன்னா அந்த அளவுக்கு நான் சம்பாதிக்கணும், அந்த அளவுக்கு நான் எந்திரிச்சு ஓடணும். அந்த படிப்பினையை தான் kethu கொடுக்கும்.
ஓகே, இவங்களுக்கு ஏதாவது டிப்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்க உங்களுக்கு இன்னும் பாசிட்டிவாக இருக்கும் அந்த மாதிரினா இவங்க என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம்?
வழிபாடு முறைகள் தான், பிள்ளையாரை வழிபடுறது. ஏன்னா இவங்களுக்கு வந்து சூரியனுடைய எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இவங்களுக்கு கிடைக்காது.
கிடைக்காது.
காலையில் போயிட்டு ஒரு 6 to 7க்குள்ளார போயிட்டு சூரியனுக்கு போய் தண்ணி வச்சு காட்டி, இப்படி தலையோடு இப்படி தண்ணி வச்சு அவங்க இப்படி காட்டணும். ஒரு கையில் இப்படி தண்ணி வச்சு காட்டிட்டு இந்த சூரியன் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்ட்டு 6 to 7 ஒரு சல்யூட் மாதிரி பண்ணிகிட்டே வரணும். அப்படி பண்ணிட்டு வந்தாதான் அவங்களுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்.
இப்போ 9 kethu பார்த்துட்டோம். அடுத்தது 10ல kethu. பொதுவாக வந்து ஜாதகத்துல 10ஆம் இடத்துல ஏதாவது ஒரு பாவி இருந்தால் அது நல்லது செய்யும் அப்படிம்பாங்க. 10ஆம் இடத்துல ஒருவருக்கு தனித்த kethu இருக்கு, எந்த மாதிரி விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும், எதுல கவனமா இருக்கணும்?
இவங்க லைஃப்ல என்னென்ன ஃபினான்ஷியல் வைஸ் என்னென்ன நல்ல விஷயங்கள் பண்ண முடியுமோ எல்லாமே இவங்க செஞ்சுடுவாங்க. ஆனால் அனுபவிக்கிறது இவங்களா இருக்க மாட்டாங்க, மற்றவங்க தான் அதை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ பல வீடு வச்சுருப்பாங்க, ஃபேமிலியில் நிறைய மெம்பர்ஸ் இருப்பாங்க. 10ல kethu இருக்கவங்களுக்கெல்லாம் எல்லாருமே இவங்களை வச்சு வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்க கிட்ட போய் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் கெஜெட்ஸு, அவங்களுடைய ஃபோனு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரிப்பேரில் தான் இருக்கும்.
10ல kethu இருக்கவங்களுக்கு எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்ல மட்டும் கை வைக்கக்கூடாது. என்ன பிஸ்னஸ் வேணாலும் 10ல கேதுல இருக்கவங்க பண்ணுங்க. எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸை மட்டும் கையை வச்சிங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ட்ராபேக்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும் kethu.
Okay. என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்? ஒருவேளை அவங்க அந்த மாதிரி ஃபோன் கடையோ இல்லை வேற ஏதாவது?
நல்ல விஷயமா இவங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ரிப்பேர் கடை வச்சுக்கலாம்.
ஓகே
ஏன்னா இவங்கள்ட்ட நிறைய எலக்ட்ரானிக் கெஜெட்ஸ் வந்து ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். இது சரி செய்யக்கூடியவங்களா இருந்தாங்கன்னா kethu வந்து அந்த டைம்ல இவங்களை விட்டுரும். அந்த மாதிரி ஸ்கிராப் பிஸ்னஸ்லாம் இவங்க கை வைக்கலாம்.
ஓகே.
கேதுல 10ல kethu இருக்கவங்க ஸ்கிராப்ல எடுத்து எல்லாமே வந்து வெல்த் அவுட் ஆஃப் வேஸ்ட்டு இதெல்லாம் இவங்க பண்றப்ப லைஃப் வேற மாதிரி தூக்கி விட்டுரும் kethu.
பழசு எடுத்து அந்த ஸ்கிராப் எடுத்து சரி பண்றாங்க.
ஒரு புது லேண்டை போய் வாங்குறத விட ஆல்ரெடி இருக்கிற பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணி கட்டினாங்கன்னா கூட இவங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். 10ல kethu இடிச்சிட்டு டெமாலிஷு இந்த பழைய பில்டிங் வாங்கி பண்றது இதெல்லாம் 10ல கேதுல இருக்கவங்க பண்றப்போ பிஸ்னஸ் நல்லா இருக்கும்.
புதுசா வீடு கட்டாம இருக்கிறத இடிச்சிட்டு அதுக்கப்புறமா.
பிஸ்னஸ் பண்றதுக்கு இவங்களுக்கு 10ல kethu அது எப்படின்னா ரொம்ப சிம்பிளா இருப்பாங்க, எல்லாமே இருக்கும், ஆனா அனுபவிக்க மாட்டாங்க. போதும். சில டைம் கஞ்சமா கூட இருப்பாங்க. 10ல கேதுல இருக்கவங்க நிறைய சம்பாதிப்பாங்க. பார்த்து பார்த்து கிள்ளி கிள்ளி எடுத்து எடுத்து கொடுக்கறது, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன் தெரியுமா அப்படின்னு.
ம் ம்.
ஆனா இவங்கெல்லாம் வந்து நிறைய தானங்கள் பண்ணணும். 10ல kethu இருக்கவங்க தானம் பண்றது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா உங்களுடைய பிறப்பே வந்து உங்களுடைய பணத்தின் மூலியமா நிறைய பேர் வாழணும். அதுக்கு தான் வந்து 10ல kethu வேற வந்திருக்கு. இல்லாதவங்களுக்கு ஏதாவது படிப்புக்கு உதவி பண்றது, தொழில் வச்சு கொடுக்கறதுக்கு சின்ன சின்னதா ஐடியாஸ் கொடுக்கறது, ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் பண்றப்போ 10ல kethu இன்னும் நல்லது பண்ணும்.
பெண்களா இருக்காங்க 10ல kethu இருக்கிறவங்க, அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்? இப்போ நீங்க பிஸ்னஸ் இதெல்லாம் சொல்லும்போது இதே பெண்களும் இதே சேம் செய்யலாமா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலா இருக்கா 10ல kethu?
10ல kethu இருக்கவங்களுக்கு வந்து லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்னா ஒரு அழகான ஒரு லைஃப் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறை பேசாம அவங்க இருக்கணும். இது 10ல நான் அவங்க வந்து குடும்பத்துக்கு உழைச்சி கொட்டிட்டு இருக்க மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல இருக்கும். இந்த குடும்பத்தையும் அவங்க தான் பார்த்துக்கிட்ட மாதிரி இருக்கும்.
ம்.
அத்தாரிட்டி எடுத்துக்கணும் அவங்க. அதுல அத்தாரிட்டி எடுத்துக்காம தன்னைத்தானே தாழ்த்திட்டு இருக்க மாதிரி வேலை செஞ்சு கொடுத்துட்டே இருக்க மாதிரி kethu சம்டைம்ஸ் பண்ண வைக்கும். அந்த இவங்க இல்லைன்னா அங்க வேலையே நடக்காது. அவங்க அந்த ஒரு நாள் அந்த வீட்டில் இல்லைன்னா போட்டது போட்டது எல்லாமே அப்படி இருக்கும். அப்பதான் இவங்களுக்கே இவங்க வேல்யூ தெரியும். நான் தான் இந்த குடும்பத்தை வந்து எடுத்து நடத்துறேன் அப்படிங்கிறப்போ ஃபேமிலியில இருக்கவங்கள கரெக்டாக அனுசரிச்சு போற மாதிரி இவங்க இருக்கணும். ஏன்னா சம்டைம்ஸ் அவங்க அப்படி அனுசரிச்சு போக மாட்டாங்க. நொந்து போய் சுயநலமா என்னைக்கு யோசிக்கிறாங்களோ அன்னைக்கு ஃபேமிலியில பிரச்சனைகள் வந்துடும். 10ல kethu இருக்கவங்களுக்கு நான் இவ்வளோ நாள் நான் இந்த குடும்பத்துக்காக இப்படி பண்ணுனேனே, நீங்க எனக்கு என்ன பண்ணுனீங்க அப்படின்னு சுயநலமா யோசிச்சுட்டாங்க.
ஓகே, கொஞ்சம் பொதுவா யோசிக்கணும்.
வீட்டுக்குள்ள ஒவ்வொரு சண்டைகள் வரும்.
ஒற்றுமையா இருந்துக்கணும். ஏன்னா அந்த ஸ்தானம் அந்த வேலையும் பண்ணும். kethu எல்லாமே செய்யும். அதாவது 10ல kethu இருந்துட்டா மொத்தமும் நல்லதுன்னு கிடையாது, அடி அடின்னு அடிச்சுட்டு தான் நல்லது.
அந்த மாதிரி. ஓகே, இவங்களுக்கு ஏதாவது டிப்ஸ், நீங்க இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்க, இல்ல வழிபாடு பண்ணலாம், இல்ல ஏதாவது வளர்க்கலாம், இல்ல வேற ஏதாவது தான தர்மங்கள் செய்யலாம்னா என்ன பண்ணலாம்?
10ல kethu இருக்கவங்க வருஷத்துல ஒரு தடவையாவது திருநள்ளாறு போயிட்டு வந்துடுறது நல்லது.
திருநள்ளாறு.
அந்த தொழில் இன்னுமே அவங்களுக்கு கொஞ்சம் தடங்கள் இல்லாம, ஃபேமிலி ஆகட்டும் எதுவுமே தடங்கள் இல்லாம கொஞ்சம் இருந்துக்கும்.
இவங்க தனியா போகணுமா இல்ல ஃபேமிலியா கூட்டிட்டு?
ஃபேமிலியோட போய்க்கிறது இவங்களுக்கு நல்லது.
நல்லது.
ஒரு கிளியரன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஏதாவது சில தடைகள் இருந்தா கூட திருநள்ளாறு போயிட்டு வரப்போ சரியாயிடும்.
வருடத்துக்கு ஒரு முறை சரியாயிடுமா? அடுத்து 11ல kethu. 11னாலே லாபஸ்தானம் அப்படிம்பாங்க. எந்த கிரகமா இருந்தாலும் அது நன்மையை மட்டுமே தான் கொடுக்க கடமைப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இந்த இடத்துல kethu வந்து அமர்றாரு, எந்த மாதிரி பலன்கள் கொடுப்பாரு?
Very lucky. அவ்வளோ சீக்கிரம் 11ல kethu எல்லாத்துக்குமே கிடைக்காது.
வராது.
லைஃப் வந்து புண்ணியத்தை அனுபவிக்க வந்தவங்களுக்கு தான் 11ல kethu. மற்ற எல்லாத்துக்குமே வந்து கழிக்க வந்தவங்களா இருப்பாங்க. 11ல மட்டும் அனுபவிக்க வந்தவங்க, செஞ்சதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் நல்லதாக அனுபவிக்க வர்றதா அந்த மாதிரி இருக்கும். இவங்க வந்து நிறைய தோட்டம், செடிகள் வளர்க்குறது. இவங்க கையால் வந்து ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றுறாங்கன்னா அந்த செடி ரொம்ப செழிப்பாகவே இருக்கும். எல்லாமே செழிப்பாக இருக்கும். இவங்க பண்ணுற எல்லா விஷயங்களுமே செழிப்பாக இருக்கும். இவங்க வந்து ஆர்கானிக் ஃபார்மிங்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. 10ல kethu இருக்கவங்கெல்லாம் இயற்கையோட ரொம்ப இயந்தே இருப்பாங்க. இந்த 11ல kethu இருக்கவங்க இவங்களுக்கு வந்து எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜிஸாக தான் இருக்கும். இவங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 11ல kethu இருக்கவங்க யாரால திருப்பதி போக முடியாமல் சில பேர் இருப்பாங்க.
ம்.
திருப்பதி போக முடியாமல் இருக்கவங்களுக்கு திருப்பதி போக உதவி செஞ்சாங்க அப்படின்னா இன்னொரு நல்லா இருக்கும். 11ல kethu இருக்கவங்க.
ஓ, இவங்க போக முடியாட்டி போறவங்களுக்கு ஏதாவது
ஏன்னா எப்படின்னா ஒரு சில ராசிக்காரங்கள் வந்து தானா திருப்பதி கிளம்பி போகக்கூடாது, யாராவது கூட்டிட்டு போகணுங்கிற அமைப்பெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து இவங்க கூட்டிட்டு போயிட்டு வர்றது திருப்பதிக்கு நல்லது. எனர்ஜி லெவல் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி இவங்க புண்ணிய kethu, இவங்க புண்ணியத்துல இருக்கனால இந்த பாவிகள் மாதிரி எல்லாம் இருப்பாங்க. திருப்பதிக்கு தானா போய் செலவு பண்ணிட்டு வரவங்களுக்குலாம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் சில பேர்த்துக்கெல்லாம். ஃபார் எக்ஸாம்பிள் சனி சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்கவங்கெல்லாம் வந்து தானா வந்து திருப்பதி போயிட்டு வந்தாங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். யாராவது ஒருத்தவங்க கூட்டிட்டு போய் யாராவது போறப்ப கூட போய் புண்ணியத்தை வாங்கிட்டு வரணும். அப்ப 11ல kethu இருக்கவங்க கூட்டிட்டு போயிட்டு வராங்கன்னா இந்த புண்ணியம் இங்க டிரான்ஸ்ஃபர் ஆகும். அவங்க இவங்க கையால கொடுத்து உண்டியல்ல காசு போடுங்க அப்படின்னு சொல்றது வந்து புண்ணியம் இங்க இரட்டிப்பாகும், அவங்களுக்கு அங்க கழியும்.
அப்படி.
அப்படி ஒரு அமைப்பு 11ல kethu இருக்கவங்களுக்கு.
ஓகே, இவங்களுக்கான இவங்க டிப்ஸ்ன்னு பொதுவாக சொல்ல வேண்டாம், ஏன்னா அவங்களுக்கே வந்து லக்கியாக தான் இருக்கும்னு சொல்லிட்டீங்க. இதை தாண்டி வேற இன்னும் என்ன விஷயங்கள் அவங்க பண்ணலாம் 11ல kethu இருந்தா?
11ல kethu இருந்தா ஆக்சுவலா இவங்களுக்கும் சில டிராபேக்ஸ்லாம் லைஃப்ல இருக்கும். அதை ஹைலைட் பண்ணாம அவங்க இருந்துக்கணும். ஏன்னா எல்லாமே இருந்து அவங்களுக்கு வந்து பெருசா அதை நினைக்க மாட்டாங்க. 11ல kethu இருக்கவங்க எல்லாமே இருக்கும் அவங்கள்ட்ட. ஆனா என்னங்க உங்களுக்கு இவ்வளோ இருக்கு அப்படின்னு, என்னங்க இருக்கு, அது அப்படியே இருக்கு, அது நன்றி சொல்லிட்டே இருக்கணும்.
அப்படி.
நிச்சயமா இந்த யூனிவர்ஸ்க்கு எப்பவுமே நம்ம வந்து எவ்வளவு நன்றிகள் சொல்றோமோ அது அந்த அளவுக்கு ரிட்டர்ன் நமக்கு ஒரு பாசிட்டிவா கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்ததாக 12 மோட்சஸ்தானம், மறைவுன்னு சொன்னாலும் அது ஒரு மோட்சம் அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல கேது இருந்தா மறுபிறவியே இல்லைங்கிறாங்க. முதல்ல இதை பத்தின உங்களுடைய கருத்து, அதற்கப்புறம் இவங்களுக்கான விஷயங்கள் என்ன அப்படின்னு.
மறுபிறவி கிடையாது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா இந்த 12ல கேது இருக்கவங்கள கேது எவ்வளவு வச்சு செய்ய முடியுமோ அத்தனை அடியும் 12ல கேது இருக்கவங்க வாங்குவாங்க. எடுத்தோன்னு மோட்சம் கிடையாது அவங்களுக்கு. அவங்களே இப்போ நம்ம போயிட்டு ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கவங்கள்ட்ட போய் உங்களுக்கு 12ல கேது உங்களுக்கு மோட்சம் அப்படின்னா எப்போங்க எனக்கு சாவு வரும் அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வச்சு செய்யும். எப்படிலாம் வச்சு செய்யும்னா, ஒரு பொண்ணோட ஒரு ஜாதகத்தை வச்சே நான் சொல்கிறேன். ஒருத்தங்களுக்கு வந்து நான் ஜாதகம் பார்த்தப்போ 12ல கேது. அப்போ நான் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். 12ல கேதுனா நல்ல வார்த்தை பேசுங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நல்லது நடக்குங்க, எனக்கு எங்கேங்க நல்லது நடக்குது அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து 2 திருமணமுமே செட் ஆகலை. எல்லாமே இது என்னன்னா இன்னசென்ட்டு, ஓவர் இன்னசென்ட்டு, எமோஷ்னலி அட்டாச்ட் ஆகுறது, எல்லா விஷயத்துக்கும் எமோஷ்னலி அட்டாச் ஆகுறது, மற்றவங்களுக்காக வாழணும்னு நினைக்கிறது. அப்போ அந்த பொண்ணு 2 டைமுமே தப்பு, ரெண்டுமே லவ் மேரேஜ். ஃபர்ஸ்ட் டைமும் வந்து என்னன்னே தெரியாம ஐயோ எல்லாத்துக்கு முன்னாடி கேட்டுட்டாங்களேன்னு அக்செப்ட் பண்ணது. அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு விட்டுட்டு போனது. அவங்க எல்லாமே இழந்துட்டாங்க, சொத்து இழந்து, நகை இழந்து, எல்லாமே இழந்து இழந்து அவமானம் அசிங்கத்தை கொடுத்துரும் 12ல கேது. ரியலைசேஷன் இல்லை அப்படின்னா. அப்போ அவங்க வந்து ரொம்ப நொந்து போய் இனிமேல் என்னை யார் காப்பாற்றுவாங்கங்கிறப்ப தான் வந்தவர் தான் செகண்ட் ஹஸ்பண்டு. ஒரு ஃப்ரெண்டாக வந்து அப்போ அவங்களுக்கு சில அட்வைசஸ் வந்து சில பேர் பண்ணியிருக்காங்க, உனக்கு இந்த லைஃப் செட் ஆகாது, அந்த ஆள் சரியில்லை அப்படிங்கிறப்போ, என்னை ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்திருக்கிறாரு, எனக்கு குழந்தையே இருக்கு, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்திருக்கிறாரு, நான் கண்டிப்பாக பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் பண்ணுறப்ப அப்பவும் நிறைய பேர் வார்ன் பண்ணியிருக்காங்க, பெற்றவங்களும் வார்ன் பண்ணியிருக்காங்க இது செட் ஆகாதுன்னு. இல்லைன்னு கேட்காம அவங்க கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் கூட இல்லை, இவங்களுடைய சொத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. திரும்பவும் ஒரு போராட்டம், திரும்ப அவங்க நீ இருந்தாயிரு இல்லைன்னா போ. அவங்க வந்து இன்னுமே எனக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்றது, இதுக்கப்புறம் நான் என்ன பண்றது. அப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு ஆன்மீக பாதை, நீங்க ஆன்மீகத்தை தொட்டு தான் ஆகணும்னா கேது அவ்வளோ சீக்கிரம் ஆன்மீகத்தை தொட விடாது. மோட்ச பாதைனாலும் aanmeegam தொட முடியாது. அதுக்கு வந்து டிட்டாச்மெண்ட் வரணும். இன்னும் அவங்களுக்கு அந்த டிட்டாச்மெண்ட் வரல.
இந்த உறவுகள், அதாவது இந்த திருமண உறவுன்றது வேண்டாம் அப்படின்னு.
உறவுகள்ல இருந்து டிட்டாச்மெண்ட், அவங்களுக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. என்னை யாராவது, என்னை ஏன் எல்லாரும் வெறுக்கிறாங்க? நான் சொல்றேன், உங்களை இறைவன் உங்களை அழைக்கிறாரு, நீங்க இறைவனை பற்றிக்கோங்க, இறைவன் உங்களை விரும்புவாரு, இதுதான் வந்து உங்களுக்கு நிலையானது அப்படின்னா, அதெல்லாம் எனக்கு ஆனால் அவங்களுக்கு வந்து தெய்வ நம்பிக்கையெல்லாம் உண்டு, மோட்சம்ங்கிற விஷயம் இன்னும் புரியல. ஒரு 35 வயசுல இருக்காங்க, மேபி அவங்களுக்கு ஒரு 40-45 வயசுக்கு அப்புறம் தான் கேது அந்த மோட்ச பாதைக்கு கூட்டிட்டு போகும்.
அனுபவிக்கணுங்கிற ஆசை காட்டும். ம்.
அது வரைக்கும் எல்லா ஆசாபாசங்களையும் கொடுத்து கொடுத்து புடுங்கிட்டே இருக்கும். இது இல்லை உனக்கு சந்தோஷம், இது இல்லை சந்தோஷம், இது நிலை இல்லை, இது நிலை இல்லை, எதுவும் நிலை இல்லை, இறைவனே நிலை அப்படிங்கிறதுக்கு தான் கொண்டு போகிறது தான் 12வதுல இருக்கு கேது மோட்சம்.
ம்.
அதனால 12ல கேதுன்னா ரொம்ப சந்தோஷப்பட வேணாம். நீங்க வந்து மனசை ரெடி பண்ணிக்கணும். நான் டிட்டாச்மெண்ட் ஆயிக்கிறேன், நான் இப்பவே இறைவனை பற்றிக்கிறேன் அப்படின்னா நல்லது செஞ்சிரும். கேது வந்து புரிய வைக்காம விடாது.
ம். ம்.
சனி கூட கிளம்புறப்போ ஏதோ ஒன்று கொடுத்துட்டு போயிட்டு கிளம்பி போயிடும் சனி. கேது போகாது. கேது ரெண்டே விஷயம்தான் பண்ணும். ஒன்று திருத்தம், இல்லைன்னா ஆளையே இல்லாம பண்ணிடும் கேது.
இதுதான் வந்து அதனுடைய இயல்பு.
இதுதான் கேது.
அருமை.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.